HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பற்றியது. இருந்தாலும் இதற்கூடவே நான் வந்து சனி பெயர்ச்சியை பற்றியும் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். என்ன காரணம்னா, ஒரு கிரகம் கெடுதல் பண்ணாலும் இன்னொரு கிரகம் நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் எல்லா ராசிக்குமே அமையுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது மிக மிக வித்தியாசமான ஆண்டாகவே இருக்க போகுது. இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் இதற்கு முன்னாடி நீங்கள் நிறைய ராசி பலன்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பயமுறுத்தியிருப்பாங்க. தயவு செய்து அந்த எண்ணங்களெல்லாம் ஓரமாக வச்சுட்டு இதை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு எந்த கிரகம் கை கொடுத்து காப்பாற்றுது, எந்த கிரகம் கைவிட்டாலும் நீங்கள் பிழைப்பீர்கள் அப்படிங்கிற எல்லா தகவல்களும் இதில் நான் சொல்ல போகிறேன். அதுலேயும் குறிப்பாக நான் எப்போதும் சொல்வது போல, கிரகங்கள் என்னதான் வந்து நமக்கு கெடுதல்கள் பண்ணாலும் ஒவ்வொருவருடைய பிறந்த தேதி, கூட்டு எண் அப்படிங்கிற எண்களுமே வந்து கிரகத்திற்குள்ளார தான் வருது. ஆனால் அதை நம்ம வந்து எண் கணிதம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பக்கம் வந்து இப்போ நம்ம பிளான்ட்ரி ரீதியாக ஒரு ஜாதக ரீதியாக பலன்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஜோதிட ரீதியான பலன்கள்லேயே எண்ணியல் ஜோதிடம்னு ஒன்று இருக்குது. அது வந்து அதுவுமே கிரகங்கள் சார்ந்தது தான். உங்கள் பிறந்த தேதி, கூட்டு எண். ஸோ அதை பார்த்து உங்களுடைய பெயர் சரியாக அமையும் பொழுது இது எந்தவித சிக்கல்களுமே உங்களை பாதிக்காது. அது உங்களை பெரிய அளவுக்கு காப்பாற்றும். அது பற்றின ஒரு இலவச குறிப்பை வந்து உங்களுக்கு பொது பலன்களாக நான் வழங்குவது பற்றி இந்த பகுதியின் இறுதியில் சொல்ல போகிறேன். கவனமாக பார்த்துட்டு வாங்க. அந்த இறுதி பகுதியும் பார்த்துட்டு உங்களுக்கான டீட்டெயில் நீங்கள் அனுப்பிச்சி வைக்கும்போது உங்களுக்கான இலவச பலன்களை நான் சொல்லுவேன். தயவு செய்து மறுபடியும் சொல்கிறேன், அந்த இலவச பொது பலன்களில் நான் என்னென்ன தரப்போகிறேன், எண் கணித ரீதியாக மட்டும்தான் பேச போகிறேங்கிற விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். முழுமையாக பார்த்துட்டு அதன் பிறகு எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஃபோன் எதுவும் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் அனுப்புங்க. மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வேலை கடன் ஸ்தானம் அப்படிங்கக்கூடிய இடத்திற்கு அவர் வர்றார். ஆறாம் வீட்டிற்கு அவர் வர்றார். இது வந்து ருண ரோக சத்துருஸ்தானம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த ஆறாம் வீட்டிற்கு குரு வரும் பொழுது உங்களுக்கு நிச்சயம் கெடுதல்களை பண்ண மாட்டார். குரு நிற்கக்கூடிய வீட்டில் கெடுதல்கள் அப்படிங்கிறத பண்ண மாட்டார். அதுவும் இந்த ஆறாம் வீட்டில் நிற்கும்போது அது சார்ந்த விஷயங்களை அவர் வந்து அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்த்து வைப்பார். முழு சுபகிரகம் இல்லையா, நிச்சயம் வந்து சிக்கல்களை தீர்த்து வைப்பார். இப்போ மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், இன்னொரு ஒரு விஷயம் என்ன நடக்க போகுதுன்னா, உங்களுடைய ஏழரை சனி முடிவுக்கு வருகிறது. இப்போ சனி போகும்போது என்ன பண்ணுவார்? காலாகாலமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் சின்ன வயசுலேருந்து. போகும்போது நன்மைகளை செய்துவிட்டு போவார். அப்போ அப்படிப்பட்ட மிக அற்புதமான காலகட்டத்தில் இருக்கீங்க. ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி.
நல்ல எஃபர்ட்ஸ் போடுங்க. எவ்வளோ உங்களால் உழைப்பை கொடுக்க முடியுமோ கொடுங்க. இந்த காலகட்டம்ங்கிறது உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு ஒரு உயர்ந்த காலகட்டமாகவே இருக்க போகுது. அது உறுதியாக சொல்லலாம். நீங்கள் நம்புங்க. ஏன்னா இப்போ இவ்வளோ நாள் வந்து அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு படுத்து படுத்தி எடுத்திருக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை. அதற்காக இப்போ நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியும் அடுத்து சனி செல்லக்கூடிய வீடுமே வந்து கெடுதல் பண்ணிக்கிட்டே இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் கிடையாது. அடுத்தடுத்த கிரக நகர்வுகள்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக வருது. ஏன்னா சனி ஒரு பக்கம் விலகிறதுங்கிறத நீங்கள் வச்சுக்கிட்டா கூட இன்னொரு பக்கம் குரு வந்து ஆறாம் வீட்டில் அமர்ந்து அந்த விஷயத்தில் அந்த இடங்களுக்குரிய நெகட்டிவ் தன்மைகள் எல்லாத்தையும் அவர் நீக்க போகிறார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் வந்து ஒரு சொத்து சேர்ப்பதற்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். தைரியமாக கடன் வாங்கியே இன்வெஸ்ட் பண்ணலாம். இவ்வளோ நாள் இருந்த சிக்கல்கள் தீர்ந்து உங்களுடைய அந்தஸ்து உயருதுங்கும் போது நம்பி கடனுமே உங்களுக்கு கிடைக்கும். அந்த உதவிகள்லாம் மிக சரியாக கிடைக்க பெற போகிறீர்கள். ஆனால் நீங்கள் வந்து குருவுக்கு நன்றி செலுத்துவதன் விதமாக திருச்செந்தூர் ஸ்தலத்திற்கோ அப்படி இல்லைன்னா திருப்பதிக்கோ போயிட்டு வாங்க. ஏன்னா திருப்பதியுமே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளேஸு. இப்போ எப்போதுமே நான் வந்து குருவை வணங்குறதுக்கு சித்தர்களுடைய ஆலயத்திற்கு, ஜீவ சமாதிகளுக்கு நான் போக சொல்லுவேன். திருப்பதியே வந்து கொங்கணவ சித்தர் ஜீவ சமாதி அடைந்த இடமாக சொல்லப்படுதுங்கும்போது அது போன்ற பவர்ஃபுல்லான பிளேஸ்க்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய நன்றிகளை சொல்லுங்கள். குரு பகவான் உங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதங்களை தந்து உங்களோட லைஃப்பை அடுத்த நிலைக்கு உயர்த்த போகிறார் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முழுமைக்குமே உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறங்களாக இளம் மஞ்சள் அல்லது எலுமிச்சை மஞ்சள் அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் நிறத்தை நிறைய யூஸ் பண்ணுங்கள். அது உங்களுடைய பாசிட்டிவிட்டியை இம்ப்ரூவைஸ் பண்ணும், உங்களை மோட்டிவேட் பண்ணும். உங்களுக்கான அனைத்து கெடுதல்களும் விலகி ஒரு திருமணம் ஆகலைன்னா திருமணம் நடத்தி வைப்பார், குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஒரு சம்பள உயர்வு எதிர்பார்த்தீங்கன்னா அதுவுமே கிடைக்கும். இது போன்ற எல்லா சுபமான விஷயங்களை நோக்கி உங்கள் லைஃப்பை தள்ளிட்டு போக போகிறார். எல்லாத்துக்கும் இந்த ஏழரை சனி விலகுவதும் ஒரு காரணமாகவே இருக்க போகுது. இந்த வருடத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து நான்கு கிரக பயிற்சிகள், அதில் குரு சனி தவிர ராகு கேதுவுமே சேர்ந்துக்குது. ஸோ இந்த ராகு கேது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இரட்டை கிரகங்களில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் நல்லது பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் வேறு ஏதாச்சும் ஒரு ராசி பலன் பார்த்துட்டு பயந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த பயத்தெல்லாம் தூக்கி தூரமாக வச்சுட்டு உங்களுடைய முயற்சிக்கு குறை வைக்காமல் நீங்கள் செயல்பட்டுட்டு வாங்க. நிச்சயம் நன்மைகள் அப்படிங்கிறது அதிகமாக நடக்கும். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது அந்த குரு கிரகம் நின்ற இடம், இப்போ நிற்க போகிற அந்த கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது, கூடுதலாக சனி கிரகம் உங்களுக்கு என்ன பண்ண போகுதுங்கிறத பற்றியெல்லாம் பார்த்தோம்.
இதில் யாருக்கு நிறைய நன்மைகள் நடக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கோ, யாருக்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வத்தின் அருளும் உங்களுடைய குருவின் அருளும், இதில் நிறைய பேர் வந்து சித்தர் குரு மகான்களை வழிபடுறவங்களா இருப்பீங்க, ஷீரடி சாய் போன்ற மகான்களை வழிபடுறவங்களா இருப்பீங்க. அவங்களுடைய அருளாசிகள் கிடைக்க பெற்றவர்களுக்கு மாத்திரமே இந்த இலவச பொது பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத சொல்லிட்டே நான் சொல்கிறேன். இந்த பகுதியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்குமே உங்களுடைய பெயர் என்ன கிரக ஆதிக்கத்தில் வருது, பெயரினுடைய எண் என்ன, அந்த பெயர் எண் வந்து உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தி இருக்கா, உங்கள் பிறந்த தேதி வந்து எந்த கிரகத்தை குறிக்குது, அதற்குரிய குணங்கள் என்ன, எல்லாத்த பற்றியும் நான் வந்து இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்ப போகிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பர் வாட்ஸ்அப்பில் கீழே தெரிகிற நம்பருக்கு எனக்கு அனுப்பணும். அப்படி அனுப்பும்போது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர் ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பணும், இனிஷியலோட தான் அனுப்பணும். அதே மாதிரி உங்களுக்கான பதில்கள் வந்து நான் ஒரு மூன்று நாட்கள் வரைக்கும் எனக்கு நேரம் கால அவகாசம் கொடுக்கணும். ஏன்னா நிறைய மெசேஜஸ்க்கு நான் ரிப்ளை பண்ண வேண்டிய தேவை இருக்கிறதுனால மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதில் அனுப்பிச்சி வைக்கிறேன். இதில் குறிப்பாக யாராச்சும் வியாபாரம் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வியாபார பெயரையுமே நீங்கள் அனுப்பலாம். ஏன்னா ஒரு வியாபாரம்ங்கிறது ஒரு வாழ்வாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடியது, உங்களுக்கான வருமானமே அதாங்கும்போது அதுவும் சரியாக பொருந்தி இருக்கா, அப்படி பொருந்தலைன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த இலவச பொது பலன்கள்லேயே என்னுடைய ஃபர்தர் கன்சல்டேஷன் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவேன். யாருக்கெல்லாம் பெயர் நல்லா இருக்கோ அவங்களுக்கு நல்லா இருக்குங்கிற தகவல்களையுமே அதில் நான் சொல்கிறதா இருக்கேன். பெயர் நல்லா இருக்கும் பொழுது இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கிரக பயிற்சிகள் உங்களுக்கு கெடுதல் பண்ணுங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலுமே கூட பெரிதளவில் நீங்கள் பாதிக்கப்படவே மாட்டீங்க, காப்பாற்றப்படுவீர்கள். பெயர் சரியில்லை, பெயர் எண்ணிலையும் திருத்தம் பண்ணணும். மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், திருத்தம் பண்ணணும், பெயரை முழுசாக மாற்றுவது கிடையாது. திருத்தம் பண்ணணுங்கிற தேவை இருந்தால் நிச்சயம் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை உங்களுக்கு இறைவன் கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். அந்த திருத்தம் பண்ணுவதற்கான விஷயங்களை பற்றியெல்லாம் என்னுடைய இலவச பொது பலன்களில் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். மீண்டும் இதே போல் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் ராகு கேது என்ன செய்யும், சனி வந்து எப்படி உங்களுக்கு மேற்கொண்டு நல்லது பண்ண போகுது, எந்த காலகட்டத்தில் பண்ண போகுது, சுக்கிர பயிற்சி, இதை பற்றியெல்லாம் வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்கள்கிட்ட பேசுகிறதா இருக்கேன். நன்றி, வணக்கம்.